வேளையில் தியாக சிகரமாக தமிழக அரசியல் வரலாற்றில் வைர எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டுவிட்ட இவருக்கு மிக்காரும் மிக்காரும் இல்லை என்று நான் சொல்லக்கூடிய தகுதியை பெற்றிருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதுபெரும் மூத்த தலைவர் எனது ஆர் உயிர் அண்ணன் நல்லகண் அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று தொடங்கி வைத்துவிட்டு அலுவல் நிமித்தம் விடைபெற்று சென்றிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் இந்தியா கூட்டணியினுடைய வலுவான அங்கம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆர் சகோதரர் மாண்புமிகு தளபதி மு க ஸ்டாலின் அவர்களே இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியினுடையது உருவாக்கியவர் தலைவராக இயங்கிக் கொண்டிருப்பவர் ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய இதயத்திலே ஒரு நம்பிக்கை சுடராக ஒளி வீசிக் கொண்டிருப்பவர் ஆர் உயிர் சகோதரர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களே இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கொண்டிருக்கின்ற நூறையும் கிடப்பார் இவர் நூற்றி ஐம்பதையும் கிடப்பார் என்று இங்கே வந்திருக்கின்ற நம்முடைய விஜிபி சந்தோஷம் அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வாழ்த்துறை வழங்கிய மார்க்சிஸ்ட் லெஜினிஸ்ட் விடுதலை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் அன்பு தோழர் பல தம்பி அவர்களே ஆம் ஆத்மி இயக்கத்தினுடைய தமிழகத்தின் பிரதிநிதி சகோதரர் வசீகரன் அவர்களே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இயக்கத்தின் சார்பில் வாழ்த்துறை வழங்கிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கண்ணியமிக்க அப்துல் ரஹ்மான் அவர்களே அதை போலவே மனிதநேய மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் கண்ணியமிக்க அப்துல் சமத் அவர்களே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் துணிச்சலாக எங்கும் கருத்துக்களை சொல்லக்கூடிய தம்பி பசும்மன் பாண்டியன் அவர்களே கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய தலைவர் அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர் ஈஸ்வரன் அவர்களே ஊடக செயலாளர்கள் சார்பிலே இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய மணி அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே முதலமைச்சரோடு வந்து கலந்து கொண்டு விடைபெற்று சென்றிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர் நாடாளுமன்ற குழு தலைவர் சகோதரர் டி ஆர் பாலு அவர்களே இந்த நிகழ்ச்சியை பெருமைப்படுத்திவிட்டு விடைபெற்று சென்றிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் பொன்முடி அவர்களே இன்னும் நான் பெயர்களை குறித்து வைக்க முடியாமல் போயிருந்தாலும் இங்கே வந்திருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய அரசியல் இயக்கங்களின் உயிர் நாதமாக விளங்கக்கூடிய தீரர்களே இங்கே இனிய உரையாற்றியதோடு மட்டுமல்ல இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நான் ஒவ்வொரு கூட்டத்திலும் உதாரணம் காட்டுகின்ற அருமை தம்பி மே பதினேழு இயக்கத்தின் திருமுருகன் காந்தி அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகளே செங்கொடி தோழர்களே பத்திரிகையாளர்களே ஊடகையாளர்களே அன்பு சகோதரிகளே வணக்கம் இது ஒரு மகிழ்ச்சிகரமான நாள் நூறாண்டு வாழ்க என்று முன்பு வாழ்த்துகின்ற வழக்கம் இருந்தது இனி தியாக சுடர் அண்ணன் நல்ல கண்ணுவை போல இருநூறு ஆண்டுகள் வாழ்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் உடல் நலத்தோடு இருக்கிறார் கூர்த்த சிந்தனையில் ஏற்படாத வகையிலே எந்த பிரச்சனையையும் மார்சிய லெனினிச பெரியாரிய அம்பேத்காரிய அடிப்படையை கொண்ட அந்த பிரச்சனையை அணுகுகின்றார் அவரை கண்டாலே அவரோடு உரையாடினாலே ஒரு புதிய உத்வேகமும் உற்சாகமும் பிறந்துவிடும் செங்கொடி பறக்குதம்மா அது என் ஜீவனை ஊக்குவிக்கின்றதம்மா அது நம்கொடி என்பது வீர நாதம் கிளம்புதம்மா என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தோழருடைய பாடல் வரிகளுக்கு இலக்கணமாக திகழக்கூடியவர் என்னுடைய அன்பு அண்ணன் நல்லக்கண்ணு அவர்கள் மக்கள் அறிந்தி வளர்வின் நிமக்கு மிக்கோர் இல்லாதீங்க முது சுதந்திரத்தின் முத்திரையாகி இது பரிணமித்துவும் இதயத்து உரைக என்று மனோன் தொடக்கத்திலேயே சுந்தரம்பிள்ளை அவர்கள் தாமிரபரணியனுடைய சிறப்பை சொல்லியிருப்பார் தமிழ் பூமியிலேயே தோன்றி தமிழ் மண்ணிலேயே கடலோடு சங்கமமாகின்ற நதிதான் பொர்ணை என்று போற்றப்படுகின்ற தாமிரபரணி நதியாகும் வால்மீகியும் கப்பனும் கூட தாமிரபரணி நதியை பற்றி விளக்கமாகவும் புகழ்ந்தும் சொல்லியிருக்கிறார்கள் அந்த தாமிரபரணி நதிக்கரை வாழும் மக்கள் விருந்தோம்பலுக்கும் வீரத்திற்கும் தீரத்திற்கும் தியாகத்துக்கும் அடையாளமானவர்கள் தெற்கு முதலிலே வாழ்வீசியவர்களே தென்னாட்டுப் பாளையக்காரர்கள்தான் அப்படிப்பட்ட ஜீவ நதியாக வீர நதியாக ஓடிக்கொண்டிருக்கின்ற தாமிரபரணி நதியின் ஆற்றங்கரையிலே திருத்தலங்களில் ஒன்றாக போற்றப்படுகிற திருவைகுண்டத்தை அடுத்திருக்கின்றக்குடியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து இதே டிசம்பர் இருபத்தி ஆறாம் நாள் ராமசாமி அவர்களுக்கும் கருப்பாய் அவர்களுக்கும் அருமை மகனாக பிறந்தவர்தான் நம்முடைய அண்ணன் நல்லக்கண்ணு அவர்கள் சின்னஞ்சிறு வயதிலேயே காந்தியார் பாடல்களை பாடி தருவதே செல்வதும் நேருவின் புகழை முழக்கமிட்டுக் கொண்டு தெருவிலே செல்வதும் இப்படி அந்த ஈடுபாடு இருந்து பின்னர் நூல்களை நேரே கற்க ஆரம்பித்த பிறகு அவர் நூல்கள் மூலமாக அறிமுகமானார் தானே கம்யூனிஸ்ட் கட்சியிலே சேர்ந்தார் நாற்பத்தி மூன்றிலே திருவைகுண்டத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கிளை செயலாளரானார் வட்ட செயலாளர் பிறகு நெல்லை மாவட்ட செயலாளர் பிறகு மாநில செயலாளர் இன்று அகில இந்தியா போற்றுகின்ற அரும்பெரும் தலைவர்களில் ஒருவர் என்ற வகையிலே நமக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் நல்ல கண்ணு அவர்களை பக்கத்தில் உட்கார்ந்து பத்து நிமிடம் பேசினாலே நமக்கு உத்வேகமும் வீரமும் உணர்ச்சியும் எதையும் நாம் சமரசம் செய்து கொள்ள கூடாது கிடைக்கும் குறிச்சியிலே ஒரு சூடு அதிலே குற்றம் செய்யாத ஒரு இளைஞரை காவல்துறை ஆய்வாளர் வீடு புகுந்து சுட்டுக் கொன்று விட்டு போயிட்டார் நான் அந்த இடத்துக்கு உடனே சென்றேன் அந்த ஊர் இளைஞர்களே பலர் பாஞ்சாலங்குறிச்சி படையிலும் நெல்கட்டஞ்சவல் படையிலும் இடம்பெற்றவர்கள் பினாங்கு தீவுக்கு அனுப்புகிற போது மறுகால் குறிச்சியிலே இருந்தேங்க போனார்கள் என்பது நேதாஜியின் வரலாற்றிலே தெரிந்து கொள்ளலாம் அப்படிப்பட்ட வீரம் மண்ணிலே அண்ணன் நல்ல கண்ணு எனக்கு இந்த அவர் திருவைகுண்டம் கார்னேசன் பள்ளியிலே படிப்பை முடித்துவிட்டு இன்று இந்து கல்லூரியின் அழைக்கப்படுகிற மாதித்தா இந்து மேல்நிலை பள்ளியிலே இன்டர்மீடியேட் அவர் படித்துவிட்டு சுதந்திர போராட்ட காலத்திலே தானே நேரடியாக அதிலே பங்கெடுப்பது என்று சுதந்திர போராட்டத்தில் அவர் பங்கெடுத்து கொண்டார் நல்ல சந்தர்ப்பத்தில் அண்ணன் நல்ல கண்ணுவை போல நாம் போற்றி மகிழ வேண்டிய ஒரு இன்னொரு தியாக சுடர் அண்ணன் பல நெடுமாறன் அவர்கள் இங்கே வந்திருப்பது சால பொருத்தமாகும் ஆகவே இந்த நாள் நிகழ்ச்சி பெய்யும் பெய்யுன்றார்கள் நல்ல குளிர்ந்த காற்று வீசுகிறது அமர்ந்திருக்கிறவர்கள் அப்படியே உறுதியாக அமர்ந்திருக்கிறார்கள் இப்பொழுது இந்தியாவிலேயே அரசியல் சோதனை வந்திருக்கிறது தமிழகத்திற்கும் அந்த சோதனை மட்டமிட பார்க்கிறது இந்துத்துவா சக்திகளும் ஆர் எஸ் எஸ் காரர்களும் அவர்கள் இந்த நாட்டை நாடாக ஆக்கிவிட வேண்டும் கிறிஸ்தவர்களையும் முஸ்லீம்களையும் ஓட்டுரிமை இல்லாமல் செய்துவிட வேண்டும் தலைநகர் டெல்லியை வாரணாசிக்கு மாற்ற வேண்டும் இந்தியும் சமஸ்கிருதமும் தவிர வேறு மொழிக்கு இங்கு இடமில்லை என்று அவர்கள் ஒரு பிரகடனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அலகாபாத் இப்பொழுது அதற்கு வேறு பெயர் வைத்து விட்டார்கள் அந்த இடத்திலே அவர்கள் நிறைவேற்றினார்கள் அதன் அடிப்படையில் தான் அம்பேத்கர் புகழ் பெற்றிருந்த நாட்டை வழிநடத்துகின்ற அரசியல் சட்டத்தை தந்திருக்க நாட்டு துரோகி சாவர்கர் படத்தை மைய மண்டபத்திலே டெல்லியிலே திறந்து வைத்திருப்பது அந்த மைய மண்டபத்துக்கே ஒரு அழுக்கு ஆகும் அந்த சாவர்கரை புகழ்ந்துவிட்டு கொலகார கோட்ஸையை புகழ்ந்து விட்டு வீர தியாகிகளை எல்லாம் கொச்சைப்படுத்துகின்ற வேலையிலே அந்த இந்துத்துவ சக்திகள் முனைந்து பார்க்கின்றன முளையிலேயே கிள்ளி எரியக்கூடிய ஆற்றல் எங்களுக்கு உண்டு திராவிட இயக்கத்திற்கு உண்டு பொது உடமை இயக்கத்திற்கு உண்டு அப்படி இணைந்து நாங்கள் இங்கே கரம் கோர்த்து செல்லுகிறோம் ஆகவே தமிழகம் திராவிட மாடல் ஆட்சியிலே ஒரு நல்ல பொற்காலத்தை படைத்துக் கொண்டிருக்கிறது எந்த மாநிலத்திலும் இல்லாத திட்டங்கள் நாள்தோறும் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன பழுத்த மரம்தான் கல்லடிபடும் என்று சொல்வதைப் போல நம்முடைய முதலமைச்சர் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தை மேடைதோறும் சகட்டு பேரைக்கு வசைபாடுவதும் அதை ஊடகங்களிலே பரவ விடுவதும் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இளம் பிராயத்திலே இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளம் பெண்கள் நீங்கள் இந்த தமிழ்நாட்டின் வரலாற்றை நன்கு படித்துக் கொள்ள வேண்டும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக புகழ் கொடி உயர்த்திய தமிழர்களுடைய மானம் மரபு இலக்கியம் அவர்கள் பண்பாடு பாரம்பரியம் அனைத்தையும் நீங்கள் தெரிந்து கொண்டு இந்த திருவுவாத சக்திகள் உள்ளே நுழைந்து ஏமாற்று வேலையிலே ஈடுபடுகிறதே அதை உடை தெரிய வேண்டிய கடமை வாலிபட்சி எங்களுக்குத்தான் உண்டு என்பதால் இளைஞர்கள் மாணவர்கள் அதிலே அக்கறை செலுத்த வேண்டும் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டக்கூடிய தகுதியுடையவர்தான் இந்த நிகழ்ச்சியிலே அமர்ந்திருக்கிறார்கள் இதே தான் பாரட்லா படித்து தொழிலாளர்களுக்காகவே தன் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்ட அண்ணன் கேடி கே தங்கமணி அவர்களுடைய நினைவு ஆளும் இந்த நிகழ்ச்சியிலே தான் சேர்க்கப்பட்டிருக்கிறது என்பதையும் அவரும் தமிழ்நாட்டிலே மதிக்கப்பட வேண்டிய ஒரு தலைவர் ஆகவே கடமைகள் நிரம்ப இருக்கின்றன இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஒன்பது மணிக்கே கலைவாணர் அரங்கத்தில் அண்ணன் கண்ணு நூற்றாண்டு விழா நடக்க போகிறது ஒன்பது மணிக்கே வந்து சேர்ந்து விடுங்கள் பத்து மணிக்கு மேலே போகலாம் என்று கருதாதீர்கள் சரியாக ஒன்பது மணிக்கு நிகழ்ச்சி தொடங்கும் நீங்கள் எதிர்பார்க்கிற சொற்பொழிவாளர் ஒன்பதரைக்குள்ளாக பேசிவிடுவார் ஆகவே நம்முடைய தோழர்கள் மற்ற நண்பர்களிடம் சொல்லி காலை பொழுதிலேயே கலைவாணர் அரங்கத்திலே திரளுமாறு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கேட்டு நலத்தோடு வாழ்க மன வளத்தோடு வாழ்க எங்களுக்கு வழிகாட்டி வாழ்க இன்னும் நூறாண்டு கடந்து வாழ்க வாழ்க அண்ணன் ஆரன் வாழ்க நன்றி வணக்கம்